வணக்கம். இன்றைக்கு நாங்க பார்க்க போறது பாத்தீங்கன்னு சொன்னா, யாழ்ப்பாணத்துல ஒரு அரிய வரலாற்று சின்னமாக இருக்கிற எரிந்தும் ஒளி வீசிக் கொண்டிருக்கிற யாழ் பொது நூலகத்தை பற்றி தான் இன்றைக்கு பார்க்க போறோம். இந்த யாழ் நூலகத்துக்கு பின்னால நிறைய பேரோட உழைப்பு, நிறைய கனவுகள் எல்லாமே இருந்துச்சு. அதுலயும் இந்த யாழ் நூலகம் உருவாவதற்கு வந்து முக்கிய காரணமாக வந்து ரெண்டு பேர் இருந்தாங்க. அதுல ஒரு ஆள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா KC Chellappa. அவர் வந்து ஒரு கல்வியாளர், ஆசிரியர். அது மட்டும் இல்லாம அவர் வந்து புத்தகங்களை வந்து ரொம்ப நேசிச்சவர். அதனாலதான் அவர் எங்களுக்காக ஒரு நூலகம் உருவாக்க வேணும்னு சொல்லிட்டு யாழ்ப்பாண மக்கள்கிட்ட எல்லாம் போயிட்டு நிறைய புத்தகங்கள் எல்லாத்தையும் சேகரித்து அவர் என்ன பண்ணாருன்னு சொன்னா குட்டியா ஒரு நூலகத்தை உருவாக்கினாராம். இவரோட இந்த குட்டி நூலகத்தை வந்து அந்த நேரத்துல யாழ்ப்பாண மேயரா இருந்த பொன்னம்பலம் நாகராசா அவர் வந்து 1933ஆம் ஆண்டு இந்த நூலகத்தை வந்து அதிகாரபூர்வமா வந்து திறந்து வச்சிருக்காரு. இப்படி ஒரு பொக்கிஷம் எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு மூல காரணமா இருந்தது வந்து இவங்க ரெண்டு பேரும் தான். இவங்க இந்த நூலகத்தை திறந்த நேரம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சுமார் 9,000 புத்தகங்கள் வந்து இந்த நூலகத்துல இருந்திருக்கு. அதற்கு பிறகு அந்த இடத்தில் இருந்த மக்கள் அவர்களிடம் இருந்த புத்தகங்களையும் வந்து இவங்களுக்கு நன்கொடையாகவும் கொடுத்திருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தமிழ், ஆங்கிலம், சிங்களம், சம்ஸ்கிருதம், பாலி போன்ற மொழிகள்னால நிறைய புத்தகங்கள் அந்த இடத்துல கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம 200 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட நிறைய புத்தகங்களோட பிரதிகள் கூட இந்த இடத்துல இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. சோ இது வந்து ஒரு வெறும் நூலகம் அப்படின்னு சொல்லிட முடியாது, ஒரு அறிவு கோயிலாகத்தான் அனைவராலும் மதிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். நிறைய விஷயங்கள் இப்பயுமே வந்து அங்க நினைவாக வச்சிருக்கிறாங்க. யாழ்ப்பாணத்தினுடைய அரிய பொக்கிஷங்களான யாழ் நூல், யாழ் எல்லாமே வந்து அங்க காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. நீங்கள் எல்லாம் போனா கண்டிப்பா ஒரு தடவை இந்த நூலகத்துல போயிட்டு பாருங்க. உங்களுக்கு தேவையான நிறைய விஷயங்கள் இருக்குது, உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் இருக்குது. அந்த காலத்துல அவங்க பயன்படுத்தப்பட்ட பொருட்கள், அப்புறம் நாங்க எங்களால எப்பயுமே பார்க்க முடியாத நிறைய விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு பொக்கிஷமா அந்த இடத்துல இருக்கு. கண்டிப்பா ஒரு தடவையாச்சும் போயிட்டு பாருங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு இப்ப பார்க்கக்கூடியதா இருக்கு. அதாவது ஜப்னா நூலகம் வந்து முந்தி எப்படி இருந்தது, அதுக்கு பிறகு அது எரிக்கப்பட்டது, அதன் பின் எப்படி வளர்ச்சி அடைந்திருக்கிறது, அப்படி எல்லா விஷயங்களுமே வந்து நீங்க பார்க்கலாம். இந்த நூலகத்துக்கு பின்னுக்கு வந்து வரலாற்றுல மறக்க முடியாத ஒரு இருட்டான சம்பவம் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா 1981ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 1ஆம் தேதி வந்து இரவு இந்த நூலகம் வந்து தீ வைத்து எரிக்கப்பட்டது. அதுல வந்து 97,000க்கும் மேற்பட்ட புத்தகங்கள், அரிய கையெழுத்திடப்பட்ட பிரதிகள் எல்லாமே வந்து இதுல சாம்பலாயிட்டது. உண்மைக்குமே இதுல வந்து புத்தகங்கள் மட்டுமில்ல, தமிழரோட பண்பாடு, அறிவு, வரலாற்றுல பெரிய பகுதி வந்து இந்த தீயில வந்து எரிஞ்சு போயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். மக்கள் மனதை வந்து அந்த நேரத்துல மிகவுமே வந்து சிதறடித்த ஒரு விஷயமாக இது இருந்தது.
ஆன ஒரு விஷயம், அறிவை தீ வைத்து எரிக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு வந்து இது உண்மைக்குமே ஒரு மிகப்பெரிய சான்றாக இருக்கிறது. ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2001ஆம் ஆண்டு வந்து மறுபடியும் புதிய வடிவில் இந்த நூலகம் திறக்கப்பட்டது. அழகான கட்டிடங்கள், வெண்மையான சுவர்கள், தாமரை வடிவ கோபுரங்கள், இவை அனைத்தும் சேர்ந்து அறிவின் மறுபிறப்பாக இந்த நூலகம் உருவெடுத்திருக்கிறது. இப்போ வந்து யாழ்ப்பாண பொது நூலகம் இலங்கையின் மிகப்பெரிய நூலகங்களில் ஒன்றாகவும் இது ஒரு நவீன ஆராய்ச்சி மையமாகவும் வளர்ந்திருக்கு. இங்க வந்து 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட புத்தகங்கள், டிஜிட்டல் நூல்கள், குழந்தைகள் பிரிவு, கணினி மையம், ஆராய்ச்சி அறைகள்னு நிறைய வித்தியாசமான நிறைய நிறைய விஷயங்கள் இந்த இடத்துல இப்போ இருக்கு. பல வெளிநாட்டு ஆட்கள் கூட இந்த இடத்துல வந்து நிறைய ஆராய்ச்சி பண்றாங்க, நிறைய டாக்குமெண்ட்ரி எடுக்கிறாங்க. அந்த மாதிரி நாங்களும் ஒரு டாக்குமெண்ட்ரி விஷயமா தான் நாங்கள் போயிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு புத்தகம் தேவைப்பட்டுச்சு. அந்த புத்தகம் அங்கே இருக்குதா அப்படின்னு பார்க்கறதுக்காக போயிருந்தோம். நாங்கள் தேடிக்கிட்டு இருந்த புத்தகம் வந்து எங்களுக்கு கிடைச்சிது. இங்கே வந்து நிறைய வீடியோஸ், ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்க முடியாது. நாங்கள் வந்து பெர்மிஷன் எடுத்துக்கிட்டு சில சில இடங்கள்ல வந்து எடுக்க முடியாத இடத்துல வீடியோஸ் எல்லாம் தவிர்த்துட்டு சில சில இடங்களை மட்டும் எடுத்திருக்கிறோம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நிறைய ஏடுகள் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே சாஸ்திரம் சம்மந்தப்பட்டதும் மருத்துவம் சம்மந்தப்பட்ட ஏடுகளும் தான். அதாவது மிஞ்சி இருக்கிற ஏடுகள் இருக்குது. அது வந்து எங்களுக்கு காட்டினாங்க. ஆனால் வந்து அதோட வீடியோஸ் வந்து ஃபுல்லாக போட முடியாது, அதனால நாங்கள் போடலை. ஆனால் நீங்கள் நேரில் போயிட்டு வந்து அதை வந்து பார்க்கலாம். நாங்கள் ஒரு டாக்குமெண்ட்ரி எடுக்கிறதுக்காக ஒரு புத்தகம் தேடிக்கிட்டு இருந்தோம். 6-7 வருஷம் தேடி எங்களுக்கு இன்னைக்கு தான் கிடைச்சிச்சு. அவங்க கிட்ட கேட்டிருந்த நேரம் அவங்க வந்து எந்த ஒரு முக சுளிப்பும் இல்லாமல் அங்கே இருந்த அக்காமார் எல்லாம் சேர்ந்து தேடி எங்களுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே அதை எடுத்து தந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்களும் உங்களுக்கு தேவையானதை போயிட்டு அங்கே எடுக்கலாம். அங்கே யாருமே வந்து உங்களுக்கு எந்தவித கஷ்டமும் கொடுக்க மாட்டாங்க. அவ்வளோ சிரிச்ச முகத்தோட ஹெல்ப் பண்ணுவாங்க.
உண்மைக்கும் யாழ்ப்பாண பொது நூலகம் ஒரு கட்டடம் அல்ல, அது ஒரு உயிர் கொண்ட வரலாறு. எரிந்தாலும் அழியாத, அழிந்தாலும் மீண்டும் எழுந்த ஒரு பெருமை மிகு மரபு. நீங்கள் யாழ்ப்பாணம் வரும்போது இந்த நூலகத்துக்கு ஒரு முறை சென்று பாருங்க. அப்பதான் உங்களுக்கு எல்லாமே புரியும். அங்கே நிறைந்திருக்கும் புத்தகங்களின் மணம், அமைதியான சூழல், அது உங்களுக்கு தமிழ் அறிவின் ஆழத்தையும் பெருமையும் கண்டிப்பா உணர்த்தும். இன்னைக்கு இந்த யாழ்ப்பாண நூலகத்தோட வீடியோ போட்டது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கட ஒரு நினைவா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்களும் போட்டோம். நீங்களும் போயிட்டு பாருங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே கிளம்பி யாழ்ப்பாணம் ஃபுல்லாக சுற்றி பார்க்குறதுக்கு போயிட்டோம். யாழ்ப்பாணத்துல இருந்து நிறைய நிறைய வீடியோஸ் எல்லாம் வரப்போகுது. ஸோ மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் மறந்துடாமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும்.